நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அதோடு அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் தற்போது வரவுள்ள பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் பரிசு வழங்குவதற்கு தமிழக அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான அறிவிப்பை தீபாவளி பண்டிகையின் பொழுது முதலமைச்சர் அறிவிப்பார் என்று தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் தமிழகத்தில் சுமார் 2.2 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் பயனடைவார்கள் என்று கூறப்படுகிறது. தற்போது வெளியாகியுள்ள இந்த தகவல் ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் அறிவிக்கும் பட்சத்தில் AAY, PHH, NPHH போன்ற அனைத்து வகை ரேஷன் அட்டைக்கும் ரொக்கம் கிடைக்க வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் பரிசு வழங்குவதற்கு தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது குறித்த அறிவிப்பு தீபாவளி அப்போ வெளியிடப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ அனைத்து மக்களுக்கும் 5000 ரூபாய் ரொக்க பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதே பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.